திண்டுக்கல்லில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட மாநாடு நடைபெற்றது. அதில் மாநில செயலாளர் முத்தரசன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஆகஸ்ட் 15 முதல் 18 முடிய சேலத்தில் மாநில மாநாடு, 26வது மாநாடு சேலத்தில் நடைபெற இருக்கிறது. சேலத்தில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் மாநாட்டின் இரண்டாவது நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி மாநில முதலமைச்சர் அவர்களும் மற்றும் தோழமை கட்சி தலைவர்களும் மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள். 18ஆம் தேதி மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்தோடு இந்த மாநாடு நிறைவு பெறும். ஒன்றிய உள்துறை அமைச்சர் நேற்றைய தினம் கொடுத்த பேட்டி விரிவாக 2 பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கிறது. அந்த பேட்டியில் அவர் குறிப்பிடுவது பல செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார். பல செய்திகள் தவறான செய்திகளையும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்குவது போன்ற பிரச்சனைகளில் தவறான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் கூட்டணி குறித்து அவர் சொல்லுகிற பொழுது பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி என்று குறிப்பிடுகிறார். அது மாதிரி முதலமைச்சர் யாருன்னா அது அதிமுகவை சேர்ந்தவர்கள் வருவார்கள், அது யார் என்பது அவர்கள் முடிவு செய்வார்கள் என்று சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக கூட அமித்ஷா ஏற்கலை. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அதிமுக ஏற்கிறதா மறுக்கிறதா என்று இதுவரையில் அவங்க பதில் சொல்லலை. ஏன்னா தமிழ்நாட்டில் என்ன விரும்புறாங்கன்னா, இந்த கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது, தொகுதி பங்கீடு தான், தொகுதி உடன்பாடு தான். 67லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுக அதிமுக கூட்டணிகள் ஆட்சிக்கு வருகிற பொழுது தொகுதி உடன்பாடு தான் செய்து கொள்வார்களே தவிர கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது. அப்படி கூட்டணி அமைப்பதே முதலில் கிடையாது, தொகுதி உடன்பாடு தான். ஆனால் இப்போ புதுசாக ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற முறையில் அமித்ஷா சொல்லுகிறார். இது குறித்து அதிமுக என்ன கருதுகிறது என்று சொல்ல வேண்டும். ஏன்னா அதிமுக பாஜகவோட கூட்டணியில் இருந்து அந்த கூட்டணி வெற்றி பெறாது என்கிற முடிவுக்கு வந்த பிறகுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகியது. இப்பொழுது ஒரு நிர்பந்தம், நெருக்கடி கொடுத்து அதிமுகவை பாஜக கூட்டணியில் சேர்த்திருக்கிறார்கள். பொதுவாக இது எப்படின்னா ஒரு கபலீகரம் செய்வது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் அங்கங்கே உள்ள மாநில கட்சிகளோடு ரொம்ப ஏதோ ஒரு உண்மையாக நடந்து கொள்வது போல பேசி ரொம்ப நைஸாக பேசி கூட்டணி சேருவார்கள். கூட்டணி சேர்ந்த பிறகு எந்த கட்சியோடு கூட்டணியோ அந்த கட்சியை காலி செய்வதுதான் பாஜகவின் வழக்கமான ஒன்று. அப்படிதான் இப்போ தமிழ்நாட்டிலையும் பாஜக அதிமுக கூட்டணி ஒரு நிர்பந்த அடிப்படையில் சேர்ந்திருக்கிறார்கள். அதிமுகவில் இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள், அதே மாதிரி பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த கூட்டணியை ஏற்கலை, பாஜகவோட கூட்டணி கூடாது என்கிற நிலையில் இருக்கிறார்கள். இப்போ அமித்ஷா அப்படியான ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதுக்கு அதிமுக விளக்கம் அளிக்க வேண்டும். அதே மாதிரி மதுரையில் நடைபெற்ற மாநாடு, முருகனை வைத்து நடைபெற்ற மாநாடு, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஒன்றுக்கு கால் பதிப்பதற்கு பல முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகள் அனைத்தும் தோற்று போன நிலையில் இப்பொழுது முருகனை எடுத்தால் வெற்றி பெறலாமா என்று முயற்சிக்கிறார்கள். வட மாநிலங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாபர் மசூதியை இடித்து அங்குதான் ராமர் பிறந்தார் என்று பிரச்சாரம் செய்து அங்கு ராமர் கோயிலை கட்டியிருக்கிறார்கள். எந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டினார்களோ அந்த பைசாபாத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி கடந்த தேர்தலில் தோற்று போனது. எது கை கொடுக்கும் என்று நம்பினார்களோ அந்த ராமர் அங்கே கை கொடுக்கல. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டில் முருகன் மீது மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை, வழிபாட்டு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் பெறலாமா என்கிற ஒரு பெரும் முயற்சியை மேற்கொள்கிறார்கள். அந்த மாநாடு அரசியலுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அந்த மாநாட்டை தொடங்குவதற்கு முதல் நாள் போய் தீபார்த்தனை செய்து தொடக்கி வைத்தவர் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அவர்தான். அவரே சொன்னார், அரசியலுக்கும் இந்த மாநாட்டிற்கும் சம்பந்தம் இல்லை, இது அரசியலற்ற மாநாடு, பக்தர்கள் கலந்து கொள்கிற மாநாடு என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். ஆனால் அது முழுக்க முழுக்க அரசியல் மேடையாக பயன்படுத்தப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். அங்கே பெரியார், தந்தை பெரியார் குறித்தும் அண்ணா குறித்தும் இழிவுபடுத்தி ஒளிபரப்பப்பட்டது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த மேடையில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் பங்கு பெற்றார்கள். முன்னாள் முதலமைச்சர் இன்றைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்தார். அந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்தார். அது அரசியல் மாநாடாக மாறிய பிறகு இப்பொழுது அப்படி அவர்கள் பேசுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றெல்லாம் ஒரு மழுப்பல் செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதிமுக என்பது அண்ணாவின் பெயரால் அமைக்கப்பட்டிருக்கிற கட்சி. எம்ஜிஆர் அவர்கள் தொடங்குகிற பொழுது அண்ணாவின் பெயரால் கட்சியை தொடங்கினார். கட்சி கொடியிலேயும் அண்ணாவின் படத்தை தான் அவர் போட்டார். ஆனால் அப்படிப்பட்ட கட்சி இன்னொரு கட்சி மேடையில், இன்னொரு மாநாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர்களையும் வைத்துக்கொண்டே இழிவுபடுத்தி பேசுவதை அவர்கள் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. மற்ற எல்லா அரசியல் கட்சிகளும் கடுமையாக பெரியார் குறித்து இழிவாக பேசுவது, அண்ணா குறித்து இழிவாக கண்டித்த பிறகு அவர்களும் கடமைக்கு அந்த காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடாக மாறியது. இது குறித்து அமித்ஷா கேள்வி இருக்கிற பொழுது அந்த மாநாட்டிற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம் இல்லைங்கிறார். பாஜகவுக்கும் அந்த மாநாட்டிற்கும் சம்பந்தம் இல்லை, அது இந்து முன்னணி நடத்திய மாநாடு அப்படின்னு சொல்றது அமித்ஷா. இதே அமித்ஷா தான் சில வாரங்களுக்கு முன்பு மதுரைக்கு வந்த பொழுது கட்சி ஊழியர் கூட்டத்தில் பங்கெடுத்து பேசிய பொழுது 22ஆம் தேதி மதுரை நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த வேண்டும், நீங்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வர வேண்டும் என்று சொன்னார். இப்போ இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக சொன்னாரா அல்லது இந்து முன்னணி தலைவராக சொன்னாருங்கிறது அமித்ஷா தான் சொல்லணும். ஏன் இந்த இரட்டை வேடம் போடுகிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது அது ஒரு அரசியல் கட்சி தான், சொந்தமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய கட்சி அல்ல. RSS என்கிற அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. RSSற்கு பல முகங்கள் உண்டு. அந்த முகம் சாதாரண முகம் இல்ல, கோர முகம். கோர முகங்கள் கொண்ட பல்வேறு துணை அமைப்புகள் உண்டு. அந்த அமைப்பில் பாரதிய ஜனதா கட்சிங்கிற அரசியல் கட்சி, அதே மாதிரி இந்து முன்னணி என்கிற அமைப்பும் RSS அமைப்பு தான். ஒரு பிரச்சனை என்ற முதல்ல மாநாட்டிற்கு எல்லாரும் வரணும், அது வெற்றிகரமாக நடத்தணும் என்று அழைப்பு கொடுக்கிற அமித்ஷா, பிரச்சனை என்று உருவான பிறகு அந்த மாநாட்டிற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா இவர்கள் எப்படிப்பட்ட பொய்யை சொல்லக்கூடியவர்கள் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இதே போல அரசியல் கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் முறையாக காவல்துறையிடமிருந்து அனுமதி பெற்று ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது இயக்கங்களோ அது நடத்துகிற பொழுது இன்னொரு அமைப்பை சேர்ந்தவர்கள் தலையிடுவது, கலகம் செய்வது என்பது அரசியல் நாகரிகம் அல்ல. அவங்க பொதுக்கூட்டத்திலேயோ அல்லது பிரச்சாரத்திலேயோ தவறாக பேசியிருந்தால் இவர்கள் பாதிக்கப்படுகிற கட்சி, பாதிக்கப்படுகிற கருதுகிற கட்சி அல்லது அமைப்பு அவர்கள் விளக்கமளித்து இன்னொரு கூட்டம் போட்டு அவங்க பேசலாம், அறிக்கைகளோடலாம் விமர்சிக்கலாம். அதுதான் அரசியல் நாகரிகம். ஆனால் இன்றைக்கு பாஜக, இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் நேரடியாக தாக்குவது என்கிற முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். திண்டுக்கல்ல மார்க்சிஸ்ட் கட்சி 11ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி முடிய, ஜூன் 11லிருந்து 20 முடிய tamilnadu முழுவதும், இங்கே மட்டும் இல்லை, tamilnadu தழுவிய ஒரு பிரச்சார இயக்கத்தை நடத்துகிறார்கள். முறையாக காவல்துறை அனுமதி பண்ண நடத்துகிறார்கள். அப்படி நடத்திய அந்த இயக்கத்தில் பாடிக்கொம்புல இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் தகராறு செய்து ஒம்பளத்தை அது ஒரு பெரிய பிரச்சனையாகி இருக்கிறது. இன்றைக்கு அதுக்கு கண்டன கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காகத்தான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். இது அரசியல் அநாகரிகம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் கருத்துக்கு கருத்து என்றவர்கள் எப்பொழுதும் வந்தது கிடையாது.
அந்த கருத்துக்கு பதில் சொல், அரசியல் ரீதியாக பதில் சொல்வதற்கு அவர்களால் இயலாது. உடனே வன்முறையில் ஈடுபடுவார்கள். இதுதான் அவங்க காலங்காலமாக, இன்றைக்கு நேற்றல்ல, ஏதோ இந்த பாடிக்கொம்பில் ஏற்பட்ட நிகழ்ச்சி மட்டுமல்ல, தொடர்ந்து பாரதிய ஜனதா RSS Bharatiya Janata கட்சியினுடைய வரலாற்றை திரும்பி பார்த்தால் வன்முறையில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன் மகாத்மா காந்தியை கொலை செய்தார்கள்? எதற்காக கொலை செய்யணும்? நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர், தலைமை தாங்கியவர், தேசத்தின் தந்தை என போற்றப்பட்டவர். தேசத்தின் தந்தை என போற்றப்பட்ட மகாத்மா காந்தி நாட்டின் பிரதமராக வரவில்லை, குடியரசுத் தலைவராக வரவில்லை. நாடு விடுதலை பெற்ற 5 மாதம் 15 நாட்களில், 5 மாதம் தான் உயிரோடு இருந்தார். நூறாண்டு காலம் வாழ வேண்டும், அடித்தட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று விரும்பிய விருப்பம் தெரிவித்த தேசப்பிதா காந்தி 5.5 மாதங்களில் படுகொலை செய்யப்பட்டார். என்ன அவர் சொன்ன அந்த மதச்சார்பின்மை என்கிற அந்த கொள்கையை இவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சுட்டு கொன்றார்கள். அதே போல மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா 4 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டார்கள், வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக கொல்லப்பட்டார்கள். கோவிந்த பன்சாரே, கல்புர்கி, அது மாதிரி
தபேல்கர்.
தபேல்கர், கௌரி லங்கேஷ் பத்திரிகையாளர், பெங்களூரை சேர்ந்த பத்திரிகை கௌரி லங்கேஷ், 4 பேர் ஒன்றன் பின் ஒன்றாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள்.
கௌரி.
கௌரி லங்கேஷ் படுகொலையில் ஈடுபட்டவர்களை அவங்க ஜாமீன்ல வர்றாங்க, கைதாகி ஜாமீன்ல வர்றாங்க. அவர்களை மேலதாளத்தோடு வரவேற்று சால்வை அளித்து மாலை அணிவித்து மரியாதை செய்தது பாரதிய ஜனதா கட்சி பெங்களூர்ல. அது என்ன காரணம்னா, அவங்களால் மற்றவர்கள் சொல்லுகிற கருத்தின் மீது பதில் கருத்து இவர்களால் கூற முடியவில்லை, அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியவில்லை. ஆகவே வன்முறையில் ஈடுபடுகிறார்கள். இதுதான் அவங்களுடைய அரசியல் நாகரிகம், இதுதான் அவர்களுடைய அரசியல் பண்பாடு. அந்த காரியத்தை இங்கே செய்திருக்கிறார்கள். இது தவறானது, அரசியல் அநாகரிகமானது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள் இதை அனுமதிக்க கூடாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.